DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு நல்வழியில் பயணித்தால் நடுவழியில் நிற்க வேண்டி வராது என்ற தலைப்பில் செல்லும் வழி எதுவென சரியான வழியை தெரிவு செய்ய வேண்டும் என்பதை விளக்க வேண்டும். இது இன்றைய வாழ்வில் இன்றைய சமூக நிலையில் உள்ள தவறான ஒரு எண்ணங்களுடன் நாங்கள் நம் வாழ்வை தொலைத்து கொண்டிருக்கிறோம். பலர் தூக்கில மாட்டி சாவடைஞ்சிருக்கிறார்கள், வேறு வழியில தற்கொலை செய்திருக்கிறார்கள். காரணம், நாங்கள் சரியான வழியை தெரிவு செய்யாமல் தவறான எண்ணங்களில் நாங்கள் பயணித்தமை, அவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை, அதனால அவ்வாறு வழிகளுக்கு போயிருக்கிறார்கள். அதை தவிர்ப்பதற்கு நாங்கள் என்ன செய்கிறோம்னா, சிலருக்கு சில விருப்பங்கள் இருக்கும். என்ன, நம்ம பலர் உயிரை கொடுத்தேனும் ஏதாவது ஒன்று அடைய வேணும் என்ற முயற்சி இருக்கும். ஆகவே குறுக்கு வழியில மாட்டினா சிக்கப்படணும், இல்லையேண்டா கடன் அல்ல வாடகை கொள்வனவ என்று சொல்லி லீசிங் முறையில் பொருள் பண்ணம் வேண்டி மாட்டுப்படுவணும். இவைதான் எங்களோட வாழ்க்கையில பிழையான வழி சரியான வழி தீர்மானிக்க வேண்டிய நாட்டு நடப்பு நிலை. இங்கே இல்லை, வெளிநாடுகள்லாம் இதே நிலை தான். இவை நாங்கள் சிந்திக்க வேணும், என்ன தேவை என்பது. நாம் நினைப்பது அடைய வேண்டும் என்றால், இடைவழியில் சிக்கப்படாமல் மாட்டுப்படாமல் இருக்க வேணும் என்றால் நாங்கள் தெரிவு செய்கிற வழி என்ன வழியாக இருக்கும்? நல்ல வழியாக இருக்கும். அது என்ன வழியாக இருக்கும்? நல்ல வழியாண்டா என்ன வழி? ஒன்று, தவறுகள் இழைக்காத, அரச கட்டுப்பாட்டை மீறாத, சமூக கட்டுப்பாட்டை மீறாத, நீதிநெறி தழுவி சமூக நெறி உலக நீதியை பின்பற்றி சரியான வழியில போகிறது, அது நல்வழி. இன்னொன்று பார்க்கணும், நாங்கள் சொல்ற வழி சரியா இருக்கலாம், அதை போகிறதுக்கு எங்களுக்குரிய தகுதியும் இருக்கான்னு பார்க்கணும். ஆகவே அதுவும் அது சொல்ற, நீங்கள் சரியான வழி சரியான வழியோட நீங்கள் பலமானதாக பயணிக்கிறீர்களான்னு பார்க்கணும். ஆகவே ரெண்டையும் சிந்திப்பதனூடாக நாங்கள் முயற்சி எடுக்கலாம். அப்போ இது ஒரு உதாரணத்தை வச்சு தான் இந்த உண்மையை விளங்கப்படுத்த போகிறோம். இப்போ நானும் ஒரு பிச்சைக்காரன், ஒரு கஷ்டப்பட்டவன். ஆனால் அரசாங்கத்தில் பியோன் வேலையோ இல்லை சிற்றூழியராக வேலை செய்கிறேன். அப்போ எனக்கு இடமாற்றல் வந்துட்டு தூர இடத்துக்கு வேலை என்ன செய்வேன்? சைக்கிள் ஒன்று வேண்டியா தான் இல்லை. இப்போ நான் என்ன செய்வேன், அந்த அரச நிறுவனத்தில் மேலதிகாரியிடம் இந்த சம்பளத்தை கொஞ்சம் கொஞ்சம் காசை பிடிக்கும் சைக்கிள் பண்ணக்கூடிய மாதிரி ஒழுங்கு செய்தாங்க. நான் இந்த தூர இடத்து வேலைக்கு வாரேன்.
அது சரியான வழியாக இருக்கும். ஏனென்றால் என்ன வேலையால் விலத்த மாட்டாங்க, நிரந்தர உத்தியோகம், அரச உத்தியோகம். ஆகவே சைக்கிள் தந்தவரும் நம்பிக்கையோட சைக்கிளை தருவர், மாதாந்தம் இவ்வளோ கழிச்சு கொள்ளும். அப்போ இது நேர் வழி, சரியான வழி. அப்போ தங்கு தடையில் வழியில் சைக்கிளை பறிச்சு கொண்டு போகவும் வாய்ப்பில்லை. இவ்வாறான வழிகளில் எல்லா டிவி பண்ணுறோம், பஸ் பண்ணுறோம், கார் பண்ணுறோம், என்னவும் செய்யலாம். ஆனால் நேர் நிரந்தர வருவாயும் நம்பிக்கையான நிறுவனத்தில் வேலை செய்கிறதாயும் இருக்கும், நிரந்தர உத்தியோகத்தில் இருக்கும். இவ்வாறான உங்களோட வளங்கள் வசதிகளை வச்சு கொண்டு ஆசைப்படுவது தவறில்லை. ஆசை இருக்கணும், ஆசை இல்லை, ஆனால் பேராசையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அது சிலரது பேச்சு. அப்போ நாங்கள் சொல்லுவோம், உனக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் இதை வேண்டுன்னு சொல்லுவோம் இன்னொரு பக்கம். அப்போ இன்னொரு இதில் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் எதை விரும்பினாலும் உங்களோட கையில் இருக்கிறத வச்சுக்கொண்டு, அல்ல உங்களோட தகுதி அல்லது வருமானம் அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக் கொள்வதனூடாக இதையும் அடைய முடியும். இவ்வாறு நாங்கள் சிந்தித்து அந்த வாடகை கொள்வனவுகள் கடன் பெறுவர்களை நிறுத்துவதனூடாகவோ அல்லது முடிந்த தகுதி உள்ள போது பெற்றுக்கொள்வதனூடாகவோ நாங்கள் தவறான வழிக்கு செல்லாமல், தவறான முடிவுகளை எடுக்காமல் நேர் வழியில், சரியான வழியில், நல்வழியில் எங்களோட வாழ்வை மேம்படுத்த முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.